ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் loud oli channel. நான் உங்கள் சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
jio இப்போ ஒரு புது ஆஃபரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா JIO Dhan Dhana Dhan offer தான். இந்த ஆஃபரில் என்னெல்லாம் பெனிஃபிட், யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த offer யாருக்காக அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சம்மர் சர்ப்ரைஸ் ஆஃபரை ரீசார்ஜ் பண்ணாதவங்களுக்கு தான் இந்த offer. ப்ளஸ் ப்ரைம் மெம்பராக ஆகாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆஃபரில் என்ன ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 309க்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா 1 GB data அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் 15லேருந்து 3 மந்த்துக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் 509க்கு ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா 2 GB data அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் 15லேருந்து உங்களுக்கு 3 மந்த் கிடைக்கும். ஸோ இந்த ஆஃபரில் இதுதான் பெனிஃபிட். அண்ட் இதில் இன்னொரு offer என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 99க்கு ஆல்ரெடி ரீசார்ஜ் பண்ணாமல் ப்ரைம் மெம்பராக இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போ கூட உங்களுக்கு சான்ஸ் இருக்குது, நீங்கள் ப்ரைம் மெம்பராக ஆகிக்கலாம். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, 309 + 99 டோட்டலாக 408க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா இந்த 3 மந்த் offer உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த offer கண்டிப்பாக ப்ரைம் மெம்பராக இருந்தால் மட்டும்தான் ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி 99க்கு மட்டும் ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 309க்கு பண்ணுங்கள். இல்லை இதுக்கு முன்னாடி நான் 99க்கு நான் பண்ணலை அப்படின்னு நினைக்கிறவங்க 99 + 309க்கு ரீசார்ஜ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த offer கிடைக்கும். அண்ட் அதே போலயே கீழே பார்த்தீங்க அப்படின்னா 509 கொடுத்துருக்காங்க. இது பர் டேக்கு 2 GB கொடுப்பாங்க. நீங்கள் அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் 15லேருந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் நீங்கள் ப்ரைம் மெம்பராக இருந்தால் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி ப்ரைம் மெம்பராக இருந்தீங்க அப்படின்னா 509க்கு மட்டும் பண்ணுங்க. அப்படி இல்லை நான் இனிமேல் தான் ப்ரைம் மெம்பர் ஆகி 2 GB எனக்கு பர் டேக்கு வேணும் 3 மந்த்துக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க 509 + 99க்கு 608க்கு டோட்டலாக ரீசார்ஜ் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த offer ரீசார்ஜ் என்னைக்கு வரைக்கும் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா வரக்கூடிய ஏப்ரல் 15 வரைக்கும் தான் நீங்கள் பண்ண முடியும். அதாவது 5 டேஸ் தான் நீங்கள் பண்ண முடியும். இதில் நான் அட்வைஸ் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆஃபரை நீங்கள் ஏப்ரல் 15க்கு முன்னாடியே பண்ணிடுங்க. ஏப்ரல் 15 அன்னைக்கு கண்டிப்பாக பேமெண்ட் ஃபெயிலியர் இது போல் பல ப்ராப்ளம் வரும். ஏன்னா எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. ஸோ ஏப்ரல் 14க்கு முன்னாடியே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா பண்ணிடுங்க. இதுக்கும் பழைய சம்மர் சர்ப்ரைஸ் ஆஃபருக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் தான் இருக்குது. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே நீங்கள் சம்மர் சர்ப்ரைஸ் offer மூலியமாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 மந்த் டோட்டலாக கிடச்சிருக்கும். அதாவது 3 மந்த் வந்து சம்மர் சர்ப்ரைஸ் offer ப்ளஸ் நீங்கள் பண்ண 303க்கு 1 மந்த் கிடச்சிருக்கும். பட் இப்போ அந்த சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிட்டனால கண்டிப்பாக இது பனிஷ்மெண்ட் தான் நான் உங்களுக்கு நினைக்கிறேன். நீங்கள் இப்போ ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாக 3 மந்த் தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரைம் மெம்பராக இருக்கிறனால நீங்கள் எகைன் 303க்கு ரீசார்ஜ் பண்ணால் தான் உங்களுக்கு 1 மந்த் கிடைக்கும். ஸோ சம்மர் சர்ப்ரைஸுக்கும் இதுக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்மர் சர்ப்ரைஸ் உள்ளவங்க 4 மந்த் என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஒன்லி 3 மந்த் தான் என்ஜாய் பண்ணுவீங்க. பட் ஆனால் இப்போ கூட இந்த சான்ஸ் அவங்க கொடுத்துருக்கிறது நமக்கு வந்து ஒரு best offer தான் மற்ற நெட்ஒர்க்கை கம்பேர் பண்ணும்போது. ஸோ மறக்காமல் நீங்கள் ஏப்ரல் 15க்கு முன்னாடியே ரீசார்ஜ் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடியே நீங்கள் ப்ரைம் மெம்பராக இருக்கீங்க, நீங்கள் வந்து 303க்கு ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கவலையே பட தேவையில்லை. ஏப்ரல் 15க்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் இந்த சம்மர் சர்ப்ரைஸ் ஆஃபரை 3 மந்த் என்ஜாய் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண 303 ரீசார்ஜுக்கும் என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ அது எந்த ப்ராப்ளமே இல்லை. இது பண்ணாமல் இதுக்கு முன்னாடி எந்த ஆஃபருமே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாதவங்களுக்கு தான் இந்த offer ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தால் இது பண்ணாலும் ஒர்க் ஆகாது.
ஸோ இதுக்கு முன்னாடி பண்ணாதவங்க நீங்கள் இந்த ஆஃபரை ரீசார்ஜ் பண்ணி பர் டேக்கு 1 GB அப்படி இல்லைன்னா 2 GB ஆஃபரை என்ஜாய் பண்ணுங்கள். ப்ரைம் மெம்பர் இல்லாதவங்க டோட்டலாக 408 அப்படி இல்லைன்னா 608க்கு ரீசார்ஜ் பண்ணி இந்த ஆஃபரை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த offer உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஓகே அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு புரியல, இன்னும் கிளாரிஃபிகேஷன் வேணும், என்ன உங்களுக்கு புரியல அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த ஆஃபரை பற்றின டீட்டெயிலை ரிப்ளை பண்ணுறேன். அதே போல் இந்த offer 4 டேஸ் தான் இருக்கனால கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ரீசார்ஜ் பண்ணல அப்படின்னா ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் பல tech news ஐ உங்களுக்கு உடனுக்குடனே நான் போஸ்ட் பண்ணுறேன் கிளியர் டீட்டெயிலோட.